நலம் வாழ வாழ்த்துக்கள் என்ற சுரேஷ் கண் மருத்துவமனை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். வறண்ட கண்கள் என்பது கண்களில் போதுமான அளவில் கண்ணீர் உற்பத்தியாகாத நிலை. வறண்ட கண்களின் சில பொதுவான அறிகுறிகள்: கண்களில் எரிச்சல் அல்லது உலர்வு, சிவப்பாக மாறுதல், அதிக கண்ணீர் வழிதல். கண்கள் உலர்வதால் பாதுகாக்க தானாக கண்ணீர் வெளியேறும். ஒளி உணர்திறன் அதிகரித்தல், கண் இமைகள் ஒட்டுவது, கான்டாக்ட் லென்ஸ் அணிவதில் சிரமம். ரெண்டு வகை உலர்கண் நோய்கள் உள்ளன. ஸ்டேஃபிலோகாக்கல் இமையழற்சியில் உலர்கண் காணப்படும். கண்ணீர் குறைவுபடுவதால் கண்ணில் உள்ள லைசோசைம் மற்றும் இம்யூனோகுளோபின் அளவுகளில் மாற்றம் ஏற்பட்டு பாக்டீரியா எதிர்ப்பும் குன்றுவதால் ஸ்டேஃபிலோகாக்கல் இமையழற்சி ஏற்படலாம் என்று கருதப்படுகிறது. இரண்டாவது வகை எண்ணெய் மிகைப்பு இமையழற்சி. மெய்போமியன் எண்ணெய் மிகைப்பு அழற்சியால் மெய்போமியன் சுரப்பிகள் விரிவடைந்து அதிக அளவில் கொழுப்புகளை உற்பத்தி செய்கிறது. இது இமை விளிம்பில் சிறு எண்ணெய் கோளங்களாக அல்லது மெழுகுப் பொருள் திரட்சிகளாக வெளிப்படுகின்றன. வறண்ட கண்கள் ஏற்பட பல காரணங்கள் இருக்கின்றன. தினமும் அதிக உப்புள்ள உணவுகளை உட்கொள்வது உடலை நீரிழப்பாக மாற்றும். இது கண்களை உலரச் செய்து கண்ணீர் உற்பத்தியை தடுக்கும். கண் வறட்சி முதுமையின் ஒரு பகுதியாகும். அறுபத்தைந்து வயதுக்கு மேற்பட்டவர்களில் பெரும்பாலானவர்கள் கண் வறட்சியின் சில அறிகுறிகளை அனுபவிக்கின்றனர். கர்ப்ப காலத்தில் ஏற்படும் ஹார்மோன் மாற்றங்கள், வாய்வழி கருத்தடை மாத்திரை பயன்படுத்துதல் மற்றும் மாதவிடாய் நிறுத்தம் போன்ற காரணங்களால் பெண்களுக்கு வறண்ட கண்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. அலர்ஜி மருந்துகள், இரத்த அழுத்த மருந்துகள் மற்றும் மன அழுத்த எதிர்ப்பு மருந்துகள் கண்ணீர் உற்பத்தியை குறைக்கலாம். சர்க்கரை நோய், முடக்குவாதம், தைராய்டு பிரச்சனை உள்ளவர்களுக்கு கண் வறட்சியின் அறிகுறிகள் அதிகம். மேலும் கண் இமைகளில் புண்ணுடன் கூடிய வீக்கம், கண்ணின் மேற்பரப்பு வீக்கம் அல்லது கண் இமைகள் உள்நோக்கி அல்லது வெளிப்புறமாக திரும்புதல் போன்ற பிரச்சனைகள் உலர் கண்களை உருவாக்கலாம். புகை, காற்று மற்றும் வறண்ட காலநிலை ஆகியவற்றின் காரணம் கண்ணீர் ஆவியாவது அதிகரிக்கலாம். இதன் விளைவாக உலர் கண் ஏற்படும். நீண்ட நேரம் கணினி திரையை கண் சிமிட்டாமல் உற்று பார்ப்பது போன்ற தவறால் உலர் கண் உண்டாகலாம். கான்டாக்ட் லென்ஸ்கள் நீண்ட கால பயன்பாடு உலர் கண்கள் உண்டாக ஒரு காரணமாக இருக்கலாம். லேசிக் போன்ற கண்ணறுவை சிகிச்சையின் பக்க விளைவாக கண்ணீர் உற்பத்தி குறைந்து கண்கள் வறண்டு போக காரணமாகின்றன. கம்ப்யூட்டர் பயன்படுத்துபவர்களுக்கு ஏர் கண்டிஷனர் காற்று கண்ணில் நேராக படுதல் ஒரு காரணம். உங்களுக்கு உண்மையிலே வறண்ட கண் பிரச்சனை இருக்கிறதா என்று உறுதிப்படுத்த கண் மருத்துவர்கள் சில சோதனைகள் செய்வார்கள். ஷிர்மர்ஸ் டெஸ்ட் கண்ணீரின் அளவை கணக்கிடும். ஸ்லிட் லேம்ப் பரிசோதனை கண்களின் மேற்பரப்பை பார்வையிடும். மெய்போமியன் கிளாண்ட் எவ்வாறு செயல்படுகிறது என பார்வையிடப்படும். டியர் ஃபிலிம் பிரேக்கப் டைம் என்ற சோதனையும் செய்யலாம். வறண்ட கண்களுக்கான சிகிச்சைகள். குறுகிய நேர சிகிச்சை, இவை நாலு மணி நேரம் மட்டும் பயனளிக்கும். நீண்ட நேர சிகிச்சை, இவை ஆறு மணி முதல் எட்டு மணி நேரம் வரை பயனளிக்கும். மிக நீண்ட நேர சிகிச்சை.
பன்னிரண்டு மணி நேரம் வரை பயனளிக்கும். இரவு படுக்கைக்கு முன் உபயோகிக்கிறது உகந்தது. ஆன்டிபயோட்டிக் சொட்டுகள் அல்லது களிம்புகள் புண் வீக்கம் இருந்தால் பயன்படும். டாக்ஸிசைக்ளின் மாத்திரைகள் சில நேரங்களில் பயன்படுத்தப்படும். கடுமையான வீக்கங்கள், நோய் தீவிரமாகும் அறிகுறிகள் கடுமையாக இருந்தால் ஸ்டீராய்டு சொட்டுகள் வீக்கத்தை குறைக்க உதவும். கண் மேற்பரப்பில் வீக்கம் இருந்தால் சிகிச்சை தேவை. நோய் கடுமையாகும் போது சைக்ளோஸ்போரின் போன்ற கண் சொட்டுகள் பரிந்துரைக்கப்படும். மருத்துவரின் ஆலோசனை இல்லாமல் எந்த மருந்துகளையும் பயன்படுத்த வேண்டாம். மருந்துகள் எதுவும் பயனளிக்காமல் போனால் ஸ்க்லரல் லென்ஸ், உமிழ்நீர் சுரப்பி மாற்று அறுவை சிகிச்சை பரிந்துரைக்கப்படும். இந்த நிலை மிகவும் அரிதே. ஐந்து மணி நேரத்திற்கு மேல் கம்ப்யூட்டர் பயன்படுத்துகிறவர்களுக்கு கண் வறட்சி நோய் வர வாய்ப்புகள் அதிகம். கம்ப்யூட்டர் அதிக நேரம் பயன்படுத்துகிறவர்கள் அடிக்கடி கண்களை மூடி திறக்க வேண்டும். இருபது நிமிடத்திற்கு ஒரு முறை இருபது அடி தூரத்தில் இருக்கும் ஒரு பொருளை இருபது நொடிகள் பார்க்க வேண்டும். உலர்கண் பாதிப்பு ஏற்படாமல் இருக்க தடுப்பு நடவடிக்கைகள். ஏர் கண்டிஷன் செய்யப்பட்ட அறைகளை மற்றும் காற்றோட்ட வசதி இல்லாத அறைகளை பயன்படுத்துவதை தவிர்க்கவும். ஏர் கண்டிஷனரிலிருந்து வெளிவரும் காற்று உங்கள் கண்கள் மீது நேரடியாக படுவதை தவிர்க்கவும். உங்கள் கண்களில் காற்று வலுவாக ஊதப்படுவதை தவிர்க்கவும். உலர் கண் ஏற்படுவதை தடுப்பதற்கு புகையிலிருந்தும் புகைப்பிடிப்பவரிடமிருந்து தூரமாக இருங்கள். ஒவ்வொரு நாளும் போதுமான அளவு திரவ வகை உணவுகளை பருகுங்கள். தினமும் ரெண்டு லிட்டர் தண்ணீர் அல்லது பத்து கப் தண்ணீர் குடிக்க வேண்டும். உணவில் உப்பு சேர்ப்பதை கட்டுப்படுத்தவும். தினமும் ஏழு முதல் எட்டு மணி நேர தூக்கம் அவசியமாகும். சூரிய ஒளியில் கருப்பு கண்ணாடிகள், சன்கிளாஸ் அல்லது பாதுகாக்கக்கூடிய கண் அணிகலன்களை அணிய முயற்சியுங்கள். வறண்ட கண்களுக்கு எளிய உணவு பழக்க வழக்கங்களும் மிக முக்கியம். சில பச்சை இலைகள் காய்கறிகளில் வைட்டமின் சி அதிகமாக உள்ளது. பயறு மற்றும் பருப்புகள் பயோஃபிளேவனாய்டுகள் மற்றும் சிங்க் என்ற இரு ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. முட்டை, இதிலே லூட்டின், சியசாந்தின், வைட்டமின் சி மற்றும் இ, சிங்க் ஆகியவை அடங்கும். சிட்ரஸ் பழங்கள், ஆரஞ்சு, எலுமிச்சை, திராட்சை போன்றவை வைட்டமின் சியில் நிறைந்தவை. வைட்டமின் இ போலவே வைட்டமின் சி ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் ஆகும். கேரட் மற்றும் ஆரஞ்சு நிற காய் வகைகள் வைட்டமின் ஏ மற்றும் பீட்டா குரோட்டீன் ஆகியவற்றை கொண்டுள்ளன. மீன்கள் ஓமேகா த்ரீ கொழுப்பு சத்துக்களின் சிறந்த மூலங்களுள் ஒன்றாகும். நட்ஸ் ஓமேகா த்ரீ மற்றும் வைட்டமின் இ இரண்டிலும் அதிகமாக உள்ளன. இவையெல்லாம் கண்களில் இயற்கையான ஈரப்பதம் பேண உதவும். அடிக்கடி கேட்கப்படும் சில கேள்விகள். வறண்ட கண்ணறிகுறிகளால் கான்டாக்ட் லென்ஸ் அணிவதை பாதிக்குமா? ஆம், கான்டாக்ட் லென்ஸை சகித்து கொள்ள முடியாமை கான்டாக்ட் லென்ஸ் கண்ணீர் பிலிமை மாற்றிவிடுகிறது மற்றும் கண்களிலிருந்து கண்ணீரை எவாபரேட் செய்து எரிச்சல் புரத படிவம், தொற்று நோய் மற்றும் வலி ஏற்படுத்துகிறது. வறண்ட கண்களை சிகிச்சை செய்ய வேண்டியது ஏன் முக்கியமானது?
வறண்ட கண்கள் இருக்கும் பல பேர் இது ஒரு சிறிய பிரச்சனை என்று நினைத்து இதை அசட்டை செய்கிறார்கள். ஆனால் சிகிச்சை செய்யப்படாத வறண்ட கண்கள் தீராத வறண்ட கண்களை ஏற்படுத்தி கண்மேல் மட்டத்தை சேதப்படுத்தலாம். இது கண் தொற்று நோய் ஏற்படும் அபாயத்தை அதிகரித்து இறுதியில் கண்ணீர் தயாரிக்கும் இயலாமையையும் அதிகரிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை சுரேஷ் கண் மருத்துவமனை சார்பில் நலம் வாழ வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.